என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோடை காலத்தையொட்டி திருச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மலைக்கோட்டை பகுதியில் பகுதி செயலாளர் ஆல்பர்ட் ராஜ் தலைமையில் தாராநல்லூர் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. இதனையடுத்து மோர், பானகம், கூழ், வெள்ளரிக்காய், தர்பூசணி, வாழைப்பழம் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன், கருஞ்சிறுத்தைகள் பாசறையின் மாநில துணைச் செயலாளர் அரசு, மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி மற்றும் கட்சியினர் சிறுத்தை பாலு, தம்பி தேவா, ரமேஷ், செல்வகுமார், சகாயம், சூசை, பாலு, பழனி, ஜிதேந்திரா உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை புழல் அருகே பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் பணிபுரிந்து வரும் இந்து அறநிலையத்துறை பாதுகாவலரான வெங்கட் என்பவர் அதே கோயில் வளாகத்திலேயே பணிபுரிந்து வரும் தலித் பெண்ணை பணி செய்ய விடாமல் தடுத்ததோடு ஆபாசமாக செல்போனின் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு தொந்தரவு செய்துள்ளார். இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட பெண் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வட்டச் செயலாளர் பிரபு மற்றும் மகளிர் அணி மாவட்ட செயலாளரிடம் புகார் தெரிவித்ததை அடுத்து சிவன் கோயில் பிரதான சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வட்ட செயலாளர் தலைமையில் இந்து அறநிலைத்துறை பாதுகாவலரான வெங்கட்டை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கட்சி நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வன், ரஞ்சன், திலீப் வளவன், ஜெயந்தி, அமுதா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
காலையில எங்களுக்கு ஒரு தொலைபேசி வந்தது. அந்த தொலைபேசியில வந்து ஒரு பெண்மணி தான் வந்து அழுது எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா காரணம்னு கேட்டேன். உடனே இங்க வரணும் அப்படின்னாங்க. வந்தோம். வந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புழல்ல வந்து மிகப்பெரிய பழமை வாழ்ந்த சிவன் கோவில் வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த கோயில் வாசல்ல இங்க இருக்கிற சில பெண்கள் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் அவங்க வந்து பூ வியாபாரம் செய்யறாங்க. அவங்கள வந்து இங்க கோவிலுக்குள்ள இருக்கிறவரு, அவருடைய பேர் என்னப்பா, வெங்கட் என்றவர் வந்து தன்னை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி வற்புறுத்ததாகவும், அவங்களுடைய பணி செய்யும் போது குனியும் போது நிமிரும் போது செல்போன்ல வந்து அவங்கள படம் பிடிப்பதாகவும், சமுதாயத்தை பத்தி நீங்க வந்து இந்த சமுதாயம் நீங்கெல்லாம் உள்ளவே வரக்கூடாது என்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து சொன்னதுனால அவங்க ரெண்டு விஷயத்துல வந்து அப்செட் ஆயிட்டாங்க. அதுல வந்து ஒரு வாலிபன் தம்பியும் இந்த மகளிரும் அந்த தாயம்மாவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த ஒரு நபர் வந்து பெண்களை அட்ஜஸ்ட் பண்ணு அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்றது எந்த விஷயத்துல அவருக்கு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுக்கு அவர் காரணம் சொல்லணும். ரெண்டாவது, நம்ம சமுதாயத்தை பத்தி பேசியிருக்காரு, அதை வந்து வன்மையா நாங்க வந்து கண்டிக்கிறோம். இது வந்து நாங்க ஏத்துக்கவே முடியாது, ஜீர்ணிக்கவும் முடியாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து அன்னைக்கு போராடின போராட்டம் இன்ன வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு இந்த மாதிரி ஆளுங்களால. அதை நம்ம ஏத்துக்க முடியாது. ஆகவே அவர் மேல அரசாங்கம், காவல்துறை, நீதித்துறை எல்லாமே சக்க நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மகளிர் அணி சார்பாக இந்த பகுதியில இதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். எங்களுடைய கட்சியின் சார்பாக அடுத்த அடுத்த கட்ட போராட்டத்தில எங்களுடைய எழுச்சி நாயகன் அவர்களுக்கு தெரியப்படுத்தி மிகப்பெரிய போராட்டம் நடத்தி நீதி வழங்கி வெளியில இருக்கிற இந்த பெண்கள் பூக்கடையோட கம்பீரமாக கௌரவமாக உள்ள போய் உட்கார்ந்து அவருக்கு பாடம் கற்பித்து இவர்கள் யார் என்று சிங்க பெண்களாக எழுச்சி நாயகன் உட்கார வைப்பார். எங்கள் தோழர்கள், என் தம்பிகள் எல்லோரும் என்னோடு இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே இந்த இடத்துல இந்த பெண்ணுக்காக நாங்க வந்திருக்கிறோம்.
இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தேரணி ஊராட்சியில் மக்கள் சமூக நீதி பேரவை சார்பில் மனோகரன் ஏற்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் விசிக நிர்வாகி கனியமுதன், இமயம் கல்வி குழும தாளாளர் ஆண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பானை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.